வானிடைப்பட்ட நட்சத்திரத்திலேயே வாகனத்தில் வருவது போல் இரவு நேரத்தில் வாகனங்களில் பயணிக்கிறது தெரிகிறது பாருங்கள். பாருங்க
போதும்பா
அப்படியே. ஆ சரி, வா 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 வா, போதுமா?
போதும்பா போதும்பா.
சரி ரைட்டு. உன்னுடைய யூடியூப் இது இன்ஸ்டாவில் போட்டுறியா? யுகேந்திரவர்மன் இபைக் டிரைவிங். இந்த இனிமையான காணொலியை கண்டு இரவு நேரத்தில் இரண்டு கம்பங்களுக்கிடையே காணொளி காட்டுகின்ற கம்பங்களுக்கிடையே இனிதே யுகேந்திரவர்மன் இ பைக் ஓட்டுறதை பாருங்கள்.
வீடியோ அப்லோட் பண்ண போறீங்களா?
Yugendravarman e bike driving. E bike வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், பொல்யூஷன் கிடையாது, சவுண்ட் பொல்யூஷன், இரைச்சல் போட்டு இன்னலை கொடுக்காது, காற்றை கெடுத்து கரோனா வர வைக்காது என்ற காரணத்தினால் என்னுடைய மைந்தன் மகனை இ பைக் மின் மின்சார வாகனம் வாங்கி கொடுத்து பயன்படுத்த பழகுகிறேன். நானும் இ பைக்கில் தான் பயணிக்கிறேன். ஏன்னா இந்த யுகத்தில் எத்தனை பேர் வந்து காற்றை கெடுக்கிறாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர்னா பிரச்சனை இல்லை, எல்லாம் கெடுத்தா எப்படி? சரி, அதனால் அனைவரும் ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற இ பைக்கை இனி அனைவரும் பயன்படுத்தும்படி இந்த க பட ஒளியில் பகிர்ந்து கொள்கிறேன். ரைட், போதுமா வருமா? சரி.
காட்டுங்க வீடியோ எடுத்தது.